குழந்தைகள் பள்ளி செல்ல சரியான வயது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் குழந்தை வயிற்றுல இருக்கும்போதே ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு அட்மிஷன் வாங்கிடுறாங்க. இரண்டரை வயது குழந்தைகளுக்கு கூட லட்சக்கணக்கில் பள்ளி கட்டணம் இருக்குது. நம்மளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காலேஜ் படிக்கும்போது கூட இன்றைக்கி நம்ம ப்ரீகேஜி எல்கேஜிக்கு பண்ண செலவு பண்ணுற பணம் நம்மளுக்கெல்லாம் கூட ஆயிருக்காது. ஆனால் என்ன தான் வந்து நம்ம கட்டணங்கள் அதிகமாக இருந்தாலும் பெற்றோர்கள் வந்து எதுக்குமே அசர்றதா இல்லை. கடனை வாங்கியாவது ஸ்கூல் கட்டணத்தை கட்டிடுறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம என்ன தான் நம்ம ப்ரீகேஜி இல்லை ரெண்டு வயசுலேருந்து நம்ம ஸ்கூலுக்கு போனால் போட்டாலும் கூட அவங்க வந்து ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு வரைக்கும் திருப்பி திருப்பி அந்த பேசிக்ஸ் தான் படிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு நாலேஜ் வந்து எல்லா பேரண்ட்ஸுக்கும் அது புரியறதே இல்லை. நிறைய ஸ்கூலில் வந்து இரண்டரை வயது குழந்தைகளை கூட பள்ளியில் எடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த வயது வந்து நம்ம குழந்தை பள்ளிக்கு செல்ல தயாராகிடுச்சு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் கிடையாது. உளவியல் ரீதியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இரண்டரை வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் கண்டிப்பாக பெற்றோர் இல்லைனா வீட்டில் இருக்கிற நம்ம தாத்தா பாட்டியோட அரவணைப்பில் தான் இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் அவங்க பள்ளிக்கூடம் போகிறதுக்கான வயது அது கிடையாதுன்னு தான் சொல்கிறாங்க. நிறைய பெற்றோர்கள் தங்களோட குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப சின்ன வயசுலேயே குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறது ரொம்பவுமே தப்புன்னு தான் சொல்கிறாங்க. குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கறதுக்கு சரியான வயது ஆறுன்னும் ஏழு வயதுல இருந்து தான் குழந்தைகள் எதையும் புரிஞ்சுட்டு செயல்படும் திறனை பெறுவார்கள்னும் ஆய்வுகள் சொல்லுது. உளவியல் மருத்துவர்கள் சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. இது வந்து குழந்தைகளுக்கு ஏழு வயதில் தான் வரும். மேலும் இந்த வயதில் தான் குழந்தைகளுக்கு கவனம் அப்புறம் சிறந்த செயல்பாடுகள் உண்டாகும்னு சொல்கிறாங்க. குழந்தைகளை ரொம்ப சின்ன வயசுலேயே பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுனால அவங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. சில குழந்தைகள் தங்களோட ஆறு வயதிலும் சிலர் வந்து பதினோரு வயதுலையும் மன அழுத்தங்களுக்கு ஆளாகிறாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ இருக்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இயர்ஸ் பேபியை நம்ம கூட கூட்டிகிட்டு போனாவே சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் ஃபஸ்ட்டு கேட்குற என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ ஸ்கூலில் சேர்க்க போகிறீங்க, ஏன் இன்னும் ஸ்கூலில் சேர்க்கலை, இந்த மாதிரி இதை கேட்குறதுனால நம்ம உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ரொம்ப வெளியிலேருந்து தான் ரொம்ப அழுத்தத்துக்கு ஆளாக வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம எந்த ஒரு குழந்தையுமே நம்ம வீட்டில் அஞ்சு வயசு வரைக்கும் வச்சுக்கிறது அப்படின்னு சொன்னால் சுற்றி இருக்கிறவங்களோட ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லியே நம்மளுக்கே அது வந்துட்டு ஒரு ரொம்ப பெரிய இஷ்யூ மாதிரி நம்ம ஆக்கிடுறாங்க எல்லாருமே சுற்றி இருக்கிறவங்க. ஸோ நம்மளால் வந்துட்டு ஆறு வயது ஏழு வயது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாலும் கூட மூன்றரை வயதுக்கு மேலே குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு அந்த டைமில் சேர்க்கும் போது கூட எல்கேஜி யூகேஜிங்கும் போது அந்த பிஞ்சு விரல்கள் அந்த பேனா பென்சில் பிடிச்சி எழுதும்போது ஹோம்ஒர்க் சரியாக எழுதுறது இல்லைனோ இல்லை வந்து பெற்றோர்கள் வந்து ரொம்ப அதை இது பண்ணுறாங்க. இப்போ வந்து சும்மா எல்கேஜி படிக்கிற குழந்தைக இப்போ தான் ஸ்கூல் சேர்த்தே ஒன் ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆகுது. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சரியாக ஆ போட மாட்டேங்கிறா, சரியாக ஒன் ஒன்னு கரெக்டாக எழுத மாட்டேங்கிறா, கரெக்டாக த்ரீ போட தெரில அப்படின்னு. பட் ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ நம்ம ஒன்ஸ் கற்றுக்கிறது அவங்க லைஃப் லாங் அதை தான் யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்களுக்குன்னு அந்த நாலேஜ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இது பண்ணிப்பாங்க. நம்ம வந்து ஸ்கூலில் சேர்க்குறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு வெளியில் இருக்கிற அழுத்தங்களால் அப்படின்னு சொன்னாலும் கூட குழந்தைகளுக்கு இந்த டைமில் நம்ம வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க வேணாம். ஏன்னா அவங்க வந்து ஸ்கூல்லையும் அந்த எழுதுறது, அவங்க மிஸ்ஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு அழுத்தத்தோடு தான் அவங்க ஸ்கூல்லையும் இருப்பாங்க. அதே அழுத்தத்தை நம்ம வீட்லேயும் கொடுக்கறது ரொம்பவுமே தவறு. நான் இல்லை வந்து ஸ்கூலில் வந்து கம்பல்சரி மிஸ் ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு வராங்கன்னு சொ முடிச்சுட்டு வரணும்னு சொல்லி திட்டுறாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஸ்கூலில் குழந்தைகளை சேர்க்காதீங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியான ஸ்கூலில் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் அந்த அழுத்தம், நம்மளுக்கு வந்து இன்றைக்கி நம்ம பி பின்னாடி அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம செய்கிறோம். பட் ஆனால் அந்த அழுத்தம் வந்து அவங்களோட லைஃப்பை எக்காரணத்தை கொண்டும் பின்னாடி பாதிச்சிடக்கூடாது. பள்ளிக்கூடம் போகிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட ரொம்ப ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா குழந்தைகள் மனசில் பதிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து கடைசி வரைக்கும் நம்மளால் எதுவுமே இது பண்ணிக்க முடியாது. ஸோ அதனால் குழந்தைகளை வந்துட்டு நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாமல், ரொம்ப அழுத்தத்துக்கு உள்ளாகாமல் பார்த்துக்கிறது பேரண்ட்ஸோட கடமை. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.